யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து நவராத்திரி விரதம். இந்த நவராத்திரி எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமபிரான் தான் இந்த நவராத்திரியை வந்து தொடங்கி வச்சார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதா பிராட்டி வந்து காணாமல் போன நேரத்தில் வந்து சீதை எங்கே இருக்கா அப்படின்னு தேடுறதுக்காக அவர் எடுத்துக்கொண்ட ஒரு விரதம் தான் முதல் முதல்ல இந்த நவராத்திரி விரதம். இது புராணம் சொல்லுது. அந்த நவராத்திரி தினத்தில் வந்து அவர் விரதம் இருந்து சிவனையும் அம்பிகையும் வழிபட்டு கொண்டு வந்ததால் தான் சீதா பிராட்டி இருக்கும் இடத்தை காட்டி கொடுத்தது அப்படின்றத வந்து புராணம் சொல்லுது. ஸோ இந்த நவராத்திரி விரதத்தில் வந்து பெண்கள் வந்து கன்னியா பெண்ணுக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமையும் சுமங்கலிக்கு ஒரு வெள்ளிக்கிழமையும் தேர்ந்தெடுத்து அன்றைய தினம் அவங்கள வீட்டுக்கு அழைத்து நலங்கு வைத்து சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு பா கன்னியா பொண்ணை பாவாடை அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு சுமங்கலிக்கு வந்து ஒரு புடவை ப்ளவுஸ் பீட் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயம் செய்யும்போது நம்ம வீட்டில் சகல சௌபாகியம் நடக்கும். அதே போல் வந்து வீட்டில் கொலு வைக்கிறதுனால அம்பிகை எழுந்தருள்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த கொலு காலத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவொடனே நம்ம அந்த கொலுக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு காலையில் ஒரு நைவேத்தியம் நம்ம வந்து வீட்டில் சிம்பிளாக பண்ணலாம். அந்த டைமில் வந்து ஆயிரத்தெட்டு முறை வந்து ஓம் நம சிவாய என்று சிவபெருமானின் நாமத்தை சொல்லலாம். அதே போல் மாலை வேளையில் வந்து பார்த்திங்கன்னா அம்பிகையின் நாமத்தை சொல்லலாம். அதில் வந்து ஒரு பெரிய விசேஷமான ஒரு விஷயம் என்னென்னா, அம்பிகைக்கு பிடித்தது வந்து பாடல்கள். அவளுக்கு சங்கீதம்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது பாட்டு பாடலாம், இல்லை அவள் நாமத்தை சொல்லி அவளோட போற்றியை சொல்லி நீங்கள் வணங்கலாம். வந்தீங்கட்டு அந்த ஒம்பது நாட்களும் தினமும் ஆயிரத்தி எட்டு முறை சிவநாமத்தை ஜபிக்கலாம். இப்போ இரவில் வந்து இந்த மாதிரி அம்பிகை வழிபடலாம். இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் இதுவாகும். அதே போல் இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த நவராத்திரி டைமில் போடுற கோலம் சுண்ணாம்பு மாவால் போட்டிங்கன்னா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அரிசி மாவு கோலம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பெனிஃபிட், நீங்கள் செஞ்ச விரதத்திற்கான பலன் கிடைக்கும். அதை விட்டு மா இந்த சுண்ணாம்பு மா இன்றைக்கி நிறைய பேர் சுண்ணாம்பு மாவில் போடுறதா கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி சுண்ணாம்பு மாவில் போடுறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு போடாதீங்க. அதனால் உங்களுக்கு ஆப்போசிட் ஆக்ஷன் தான் கிடைக்கும், எதிர்மறையான ஒரு விளைவு தான் கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரிசி மாவில் கோலம் போட்டு இது பண்ணிங்கன்னா தான் அம்பிகையே வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வோம். அதே போல் உங்களுக்கு பாட தெரிலனா அம்பிகையோட நாமத்தை சொ சொல்லி ஜபிக்கலாம். காலைல வந்து ஆயிரத்தி எட்டு முறை சிவபெருமானின் நாமத்தை வந்து கண்டிப்பாக ஜபிக்க வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒம்பது நாளும் டெய்லி மா இலையை மாற்றி கட் டெய்லி கட்டி மாற்றின்னு வரணும் வாசலில். அந்த மாதிரி பண்ணின்னு வருது. அந்த மாலை வாடாமல் அதை அப்படியே மாற்றிக்கிட்டே வாங்க டெய்லி. அப்படி பண்ணின்னு வந்தீங்கன்னா ஐஸ்வர்யம் வந்து நம்ம வீட்டில் உண்டாகும். இந்த பணம் பிரச்சனை இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்கிறவங்க வந்து இது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு உண்டாகும். நவக்கிரக கோலம் போட்டால் அம்பாள் அனுகிரகிக்கும், நவகிரக பலன்கள் கிடைக்கும். இந்த நவகிரக கோலம் நீங்கள் கூகுளில் போய் நவகிரக கோலம் அப்படின்னு போட்டிங்கனாலே கிடைக்கும். அந்த நவகிரக கோலத்தை போட்டு நீங்கள் வந்து வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அம்பாளோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நவராத்திரி பூஜையின் ஒம்பது நாட்களும் ஈசனையும் அம்பாளையும் அம்பிகையையும் ஒன்று சேர்ந்து ஊஞ்சலில் ஆடுகின்ற தரிசனத்தை கண் காண்பவர்களுக்கு நவராத்திரி பூஜை செய்வதற்கான பலன் முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது நம்ம இந்த பொம்மையிலே அந்த ஊஞ்சலை வச்சு இது பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம இது பண்ணோம்னாலே பல விஷயங்கள் தெரியும். அம்பாளுக்கு வந்து சங்கீதம்னாலே ரொம்ப பிரியம். அதனால் பாட்டு பாடலாம், இல்லை யாராவது வந்து நம்ம வீட்டில் பாட்டு பாடுறாங்கனாலும் அந்த பாட்டை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால நம்மளுக்கு நிறைய பலன் இருக்குது. அம்பிகை மனம் உருகி அவள் சந்தோஷத்தில் நம்ம வீட்டில் வந்து அப்படியே ஐக்கியமாவா, நம்ம வீட்டில் இருக்க மொத்த பேட் வைப்ரேஷனும் எகிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதனால் நம்பிக்கையோடு இந்த வந்து ஒம்பது நாள் ரொம்ப ஸ்ரத்தையாக ரொம்ப இதுவோட வீட்டில் பூஜை பண்ணுறவங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இது செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சகல சௌபாகியமும் வந்து கண்டிப்பாக கிட்டும். நவராத்திரி ஒம்போதாம் நாள் பூஜையும் திருமகளே ஏற்றுக்கொள்கிறாள் சரஸ்வதி பூஜை என எந்த கிழமையிலும் கடலை சுண்டல் நெய்வேத்தியம் படைப்பது அவசியம். அதாவது சரஸ்வதி பூஜை அன்னைக்கு கடலை சுண்டலை படைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த ஒம்பது நாளில் ஒரு நாள் நவதானிய சுண்டல் நவகிரக நாயர்களை திருப்திப்படுத்தும். கோள்களின் நவகிரக நாயர்கள் திருப்திப்படுத்தும். கோள்களால் வரக்கூடிய துன்பங்களை தடுக்கும். இந்த நவகிரக கோள் இருக்குல்லங்க, ஒம்பது கிரகம், அவங்களால ஏற்படுற அந்த துன்பங்களை நம்மளுக்கு தடுத்துரும். அதனால இந்த நவராத்திரி தினத்தில் ஒரு நாள் நவதானிய சுண்டல் அது போடுங்க. நவராத்திரி காலத்தில் முடிந்தவரை தேவி நாமத்தை பாராயணம் செய்வது தேவிக்கு அளவில்லாத மகிழ்ச்சி அள்ளி தரும். ஸோ இது என்ன மந்திரன்றதை கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். இப்போ நான் இங்கே சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நமக. ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நமக. ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நமக. இந்த நம்ம மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொன்னீங்கனாலே அவ்வளோ சிறப்பான பலன் தரும். அதே போல் நவராத்திரியில் வரும் வெள்ளிக்கிழமை அன்று ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்து புடவை மற்றும் தாம்பூலம் கொடுத்து ஆசை பெற்றால் திருமணம் ஆகாதவர்களுக்கு உடனடியாக திருமணம் கைகூடும். நவராத்திரியில் வரும் திங்கட்கிழமை லலிதாம்பிகையின் அவதாரமான தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்று ஒம்பது சிறுமிகளுக்கு பட்டுப்பாவாடை தானம் செய்தால் நினைத்ததே நடக்கும். நவராத்திரி ஒம்பது நாட்களில் சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நைவேத்தியம் செய்தால் கூடுதல் பலன் கிடைக்கும்.
நவராத்திரி நாளில் வரும் சத்த சப்தமி திதி அன்று விநாயக அயகிரீவரை வழிபட்டால் அயகிரீவ பெருமானின் அருளை பெறலாம். இந்த நவராத்திரி தினத்தில் வந்து வர சப்தமி திதிக்கு அயகிரீவரோட வழிபட்டிங்கன்னா அயகிரீவரோட வ பிளஸிங்ஸ் வந்து மேலும் கிடைக்கும். இந்த வந்து சுமங்கலி வந்து பிரார்த்தனை பண்ணுற மாதிரி தான் இது. ஒரு வெள்ளிக்கிழமை வந்து இந்த அஞ்சு சுமங்கலியை கூப்பிட்டு இது பண்ணுறது. திருமண தடை மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்க அனைத்து தடைகளும் நீங்கும். அனைத்து தடைகளும் நீங்கும். இது வந்து ஒத்தப்படையில் தான் நம்ம கூப்பிட்டு நம்ம அன்றைக்கி வந்து இது பண்ணணும். அந்த அயகிரீவ பெருமானும் கிடைக்கும். அதே போல் வந்து அன்று லலிதா சகஸ்ரநாமத்தை ஓதுவது சிறப்பான பலன்களை தரும். அன்றைக்கி அதாவது அந்த சப்தமி திதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகிரிவரை வழிபடும்போது அவரோட பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி லலிதா சகஸ்ரநாமம் நம்ம படித்தோன்னா அவ்வளோ விசேஷம் சப்தமி திதிக்கு. விஜயதசமி அன்று அது உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். விஜயதசமிக்கு வந்து பெருமாள் கோயில் போயிட்டு வன்னி இலையால் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செஞ்சுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்க பல தடைகள் பல விஷயங்கள் வந்து நீங்கி ஓடிவிடும். அதாவது நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க எல்லா விதமான தடையும் நீங்கி நம்மளுக்கு இருக்கிற அந்த பேட் வைப்ரேஷன்லாம் போயிட்டு குட் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். இதில் வந்து நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சுன்னு வந்தீங்கன்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.